மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மன்னிப்பு கேட்கக்கூடிய மனிதர்கள் வந்து மிகப்பெரிய மகான்களுக்கு சமம் சொல்லுவாங்க. அதுவே மன்னிப்பை தரக்கூடியவங்க வந்து கடவுளுக்கு சமம். மன்னிக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். கடவுள் வந்து அந்த பெரிய மனுஷனா கடவுளின் அவதாரமா வைக்கக்கூடியவங்க தான் இந்த மகர ராசி அன்பர்கள். இவங்க கடந்த 7.5 வருஷமா பட்ட துன்பம் வந்து எதிர்பாராத கஷ்டம், நிறைய துன்பங்கள் அனுபவிச்சுட்டாங்க. எதிர்பாராத அவமானம். ஒரு கூண்டு, அந்த கூண்டுக்குள்ள ஒரு தாய் பறவை, தந்தை பறவை, குழந்தைங்க பறவை, எல்லா பறவையும் இருந்திருக்கும். எல்லாம் வந்து அந்த கூண்டையே அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருப்பாங்க இந்த 7.5 வருஷத்துல. இப்போ மீண்டும் ஒரு புது கூண்டுக்குள்ள எல்லா பறவைகளும் வந்து இணையும். அதாவது பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய நேரம். ஒரு மனுஷனுக்கு சேர்ந்து வாழ்றதை விட பிரிந்து வாழும்போது ஒரு வருத்தம் இருக்கும் பாத்தீங்களா? அது யாருக்குமே வந்து சொல்லி புரிய வைக்கவே முடியாது. அது வந்து கதை நடையிலையும் தெரியாது, கவிதை பாடல் வரி எதுலையுமே புரியாது. அந்த வலியை அனுபவிக்க மட்டும்தான் நம்மளால முடியும். அப்படிப்பட்ட வலியை அதிகமா அனுபவிச்சவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். உங்களுக்கே இந்த வலி இருந்தா அந்த நீங்க எவ்வளவு வலியில இருந்தீங்க அப்படின்னு கடவுளுக்கு கண்டிப்பா தெரியும் இல்லையா? காரணம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி தான். ஏழரை சனி அந்த வலிக்கு மருந்து கொடுக்கக்கூடிய நேரம் இப்பொழுது ஆரம்பம். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசியை விட்டு வெளியேறாரு. உங்களுடைய ராசியின் 3ஆம் இடத்துக்கு போறாரு, குருவினுடைய வீட்டுக்கு போறாரு. அப்போ மகர ராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் பிடித்திருந்த சனி விலகிட்டாரு. அவருடைய பிடி முழுமையா விலகிடுச்சு. அதாவது உங்களுடைய பிடியை வந்து இறுக்கி பிடிச்சிட்டு இருந்தார் இல்லையா, அதை வந்து இப்போ லூசா விட்டுட்டாரு. இப்போ மகர ராசி அன்பர்களுக்கு சகல செல்வத்தையும் கொடுக்க தயாராகிட்டாரு. ஏன்னா உங்களை விட்டுட்டு போறாரு இல்லையா, உங்களுக்கு கொடுத்துட்டு தான் போவாரு. நன்றி கேட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீங்க நல்லதே செஞ்சாலும் ஏமாத்திட்டு போயிட்டு இருப்பாங்க. திரும்ப ஒரு thanks கூட சொல்லியிருக்க மாட்டாங்க. இதை நிறைய பார்த்தவங்க இன்னும் மகர ராசி அன்பர்கள் தான். அதனாலேயே மகர ராசி அன்பர்கள் இனி வரும் காலகட்டத்துல நான் ஏன் உண்டு என் வேலை உண்டுன்னு மட்டும் இருக்கிறேன்னு முடிவே பண்ணிடுவாங்க. நமக்கு ஏங்க வம்பு, நமக்கு ஏன் வீண் வம்பு, நமக்கு ஏன் பந்தா, வேண்டவே வேண்டாம், நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துப்போம் அப்படின்னு ஒரு கட்டத்துல மகர ராசி அன்பர்கள் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. எடுக்கல அப்படின்னா இனிமேல் நீங்க தயவு செஞ்சு எடுத்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. எவ்வளோ நாள் தான் மற்றவங்களுக்கே உதவி செஞ்சுக்கிட்டு ஒத்தாசை பண்ணிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இப்படியே வந்து காலத்தை ஓட்டி வாழ்ந்துட்டே இருக்கிறது. எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாத்துட்ட மட்டும்தான் நீங்க சந்திச்சிட்டீங்க. இனிமேலும் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தா சரி வராது. ஏழரை சனி முடியுது. இப்போ நீங்க வந்து நன்றியானவர் தான். நீங்க கஷ்டப்படுத்திட்டாரு, உங்களை வந்து கஷ்டப்படுத்திட்டு போயிட்டாரு. பொதுவா 3 6 9 11 இருந்தா கண்டிப்பா நல்லது கொடுப்பாரு. அதுலயும் 3 9 11 இருந்தா ரொம்பவே சிறப்பு. அதுல உங்களுக்கு 3ஆம் இடம். அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா உங்களுக்கு பரிசு கொடுப்பாரு, நல்ல விஷயங்கள் நடத்தி கொடுப்பாரு, குருமார்கள் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸ், இனிமே நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். இது வந்து வாய்ப்புகளை யார் யாரெல்லாம் பயன்படுத்துறாங்களோ அவங்க தான் வசதியாவாங்க.
பல வாய்ப்புகளை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்க போறாருங்க. இதெல்லாம் பெற்றுக்கிட்டு நீங்க வளர்ச்சிக்கு வாங்க. சனியின் பிடி உங்களுக்கு ஃபுல்லா தளர்த்தப்பட்டு நீங்க விடுதலை ஆயிட்டீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்படிப்பட்ட சனி பகவானின் நோக்கம் உங்களை உயர்த்துறது தான். ஒரு காலகட்டத்துல ஒரு கூண்டா வாழ்ந்து இப்போ நீங்க பிரிஞ்சு சிரமப்பட்ட உங்களை மீண்டும் ஒரு ஆனந்த வாழ்க்கைக்குள்ள சேர்க்க போறாரு. உங்களுடைய கடன் பிரச்சனை ஃபர்ஸ்ட் தீர்வாக போகுது. எப்பேற்பட்ட கடன் எல்லாமே விலகும். அவமானங்கள்லாம் விலக போகுது. குடும்பத்தின் ஒற்றுமை திரும்பி வரப்போகுது. நிறைய வருமானத்தை பார்க்கலாம். இன்கமிங் சோர்சஸ் வந்து அதிகமாக போகுதுங்க. ஒரு மனசாட்சி படி வாழக்கூடியவர்கள் தான் இந்த மகர ராசி அன்பர்கள். அந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மனசாட்சிக்கு விரோதமா இவ்வளோ சங்கடத்தை அனுபவிச்சுட்டோமே, ஏறத்தாழ சன்னியாச வாழ்க்கைக்கு கூட போயிருப்பீங்க. இப்போ வந்து சனி பகவான் பார்த்துட்டு சொல்றாரு, வேணாம் வா, நீ திரும்பி வந்துரு, நீலாம் சன்னியாசத்துக்கு போவாத, வா வான்னு உங்களை கூப்பிட்டு மீண்டும் உங்களை ஒரு சந்தோஷ கடல்ல உங்களை இறக்க போறாரு. உங்க வீட்டுல 60வது கல்யாணம், 70வது கல்யாணம்லாம் நடக்க போகுது. உங்களுக்கு வந்த வியாதிகள் எல்லாமே விலக போகுது. உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள் எல்லாமே தீர போகுதுங்க. இதெல்லாம் எப்படின்னா கண்டிப்பா சனி பகவானால மட்டும்தான் முடியும். சனி பகவான் உங்ககிட்ட ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுக்க போறாரு. இந்த புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திக்கோங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனியின் புத்தி சாமர்த்தியசாலிகளுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சாமர்த்தியம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு சனி பகவானின் புத்தி தெரியாது. அப்போ நீங்க என்ன பண்ணணும், அவர் நமக்கு எதை கொடுத்தாரோ அதை ரெட்டிப்பு மடங்கு நம்ம அதிகப்படுத்தணும். கொடுத்ததை இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு போறவங்க சாமர்த்தியசாலி கிடையாது. இவ்வளவுதாங்க விஷயம். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். அப்போ சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கிற வாய்ப்பை உங்களுக்காக நீங்க பயன்படுத்திக்கோங்க. ரெட்டிப்பு மடங்கா நீங்க மாத்துங்க. அப்போ முக்காலத்தையும் உணரக்கூடிய பவரை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்கிறாரு. சனி பகவான் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போறாரு. பொருளாதார நிலையிலும் உங்களுக்கு உயர்வு, பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு அவார்ட்லாம் இருக்கும். மீடியா சம்பந்தப்பட்ட பீப்புளுக்கு இந்த வருஷம், இந்த 2.5 வருஷம் சிவப்பான யோகத்தை கொடுக்கும். அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த பதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். அதை விட ரொம்ப முக்கியம், வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு விஸ்வரூப வெற்றி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கஷ்டப்படக்கூடிய அத்தனை பேருக்கும் அவங்க கண்ணுல இருக்க கண்ணீரை துடைக்க போறாரு சனி பகவான். எப்படின்னா, உங்க மேல ஏதாவது கேஸ் இருந்தா சட்ட ரீதியா ரொம்ப சிரமப்பட்டிருக்கீங்களா, யாராவது உங்களை புடிச்சு வச்சிருந்தாங்களா, இல்ல நஷ்டப்படுத்திட்டாங்க, கஷ்டப்படுத்திட்டாங்க, பக்கத்து வீட்டுல இருக்கவங்க கூட பெரிய சண்டை அப்படின்னா கூட அது விலகிடும். அவங்களும் அமைதியா போயிடுவாங்க. அப்படி அமைதியா போகலன்னா கடவுள் வந்து அமைதிப்படுத்துவாரு, அவங்களுக்கான சிரமத்தை உண்டாக்கிடுவாரு. இந்த நேரத்துல எல்லா சவால்களையும் நீங்க ஜெயிக்க போறீங்க. உங்க வீட்டுல தடைப்பட்ட எல்லா விஷயங்களும் நடக்க போகுது. ரொம்ப நாளா ஒரு விஷயம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, என் குடும்பத்துல நிம்மதியே இல்லை அப்படின்னு சொன்ன அத்தனை பேர் வாழ்க்கையிலும் உங்களுக்கு நிம்மதியா கிடைக்க போகுது. பல விஷயத்துல உங்களுக்கு சனி பகவான் நல்லது கொடுக்க போறாரு. சனியின் பிடியிலிருந்து நீங்க விலகுறீங்க. அதனால நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம், உப்பிலியப்பன் கோவிலுக்கு சென்று ஒரே ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கும்பகோணத்துல இருக்கு பக்கத்துல. அங்க என்றும் சிரஞ்சீவி அப்படின்ற மார்க்கண்டேயர் இருக்காரு. அவரை ஒரு முறை நீங்க தரிசனம் பண்ணுங்க. 7.5 வருஷம் உங்களை பிடியா பிடிச்சிட்டு இருந்தாரு. அப்போ நீங்க இதை போயிட்டு வழிபாடு பண்ணும் பொழுது முழுமையா சனியின் ஆட்டம் முடிய போகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுதான் நீங்க செய்ய வேண்டிய முதல் விஷயம். 7.5 சனி முடிஞ்சிருச்சுன்னா முதல்ல நீங்க உப்பிலியப்பன் கோயிலுக்கு போங்க. நீங்க வந்து நல்லா வேண்டிக்கிட்டு முருகனை நம்புங்க. திருத்தணிக்கு போயிட்டு வாங்க. அதுக்கு அடுத்தது நீங்க வந்து இத மாதிரி வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்க குடும்ப வாழ்க்கையில நீங்க நிம்மதியா இருப்பீங்க. எந்த விஷயம் வேணா இருக்கட்டும், இதை மட்டும் நீங்க பண்ணி பாருங்க. மார்க்கண்டேயரை முதல்ல பாருங்க, சிரஞ்சீவியா இருக்க போறீங்க. நோய் நொடி இருக்காது, பட்ட கஷ்டம் எல்லாமே விலகும். அப்போ அதுக்கடுத்து உப்பிலியப்பனை வழிபாடு பண்ணுங்க. சில சுவைகளை உங்களுக்கு அவர் கொடுப்பாரு. நம்ம வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம். அதுக்கு அடுத்தது திருத்தணி 3வது இடம். நீங்க வந்து அதாவது உப்பிலியப்பன் கோயிலே 2 முடிஞ்சிடும். அதுக்கடுத்துதான் திருத்தணி. திருத்தணி போயிட்டு வழிபாடு பண்ணும் பொழுது குடும்ப விஷயமா எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. இதை மட்டும் நீங்க அவசியம் செஞ்சிடுங்க மகர ராசி அன்பர்களே. நீங்க மகரத்துல இருக்க யாரா இருந்தாலும் இப்படி வழிபாடு பண்ணும் பொழுது சனீஸ்வர பகவான் உங்களுக்கு முழுமையான விடுதலையை கொடுத்துடுவாரு. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். நிம்மதியான வாழ்க்கைக்குள்ள நீங்க போக போறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் மகர ராசி அன்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.